அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி பார்க்க இருக்கும் தலைப்பு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆண் குழந்தைய, ரெண்டு ஆண் குழந்தைய எத்தனை வயசு வரையும் நம்ம தங்கத்தை அணிவிக்கலாம் என்ற சந்தேகம் மாதிரி உண்டான ஹராமான விஷயத்தெல்லாம் பாதுகாக்கக்கூடிய, ஹராமிலிருந்து எப்படி பாதுகாப்பு பெறுவது, என்னென்ன விஷயங்கள் ஹராம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை யூடியூப் சேனல்களை மேலே வருவதற்கு நீங்கள் வழிவகை செய்யுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவர் மூலமாக ஹிதாயத்து கிடைத்தால் அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சொர்க்கத்துக்கு காரணமாக ஆகும். அல்லாஹ் நம்முடைய அனைத்து பணிகளையும் சேவைகளும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பாதுகாப்பு, பரக்கத்து, ஹராமிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அனைத்து ஹராமிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வானாக. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்துடைய பரக்கத்து கொண்டு அவங்களை போன்று வாழக்கூடிய முன்மாதிரியான வாழ்ந்து அவங்களோட சொர்க்கத்தில் நம்ம அனைவர்களையும் அல்லாஹ் சங்கமிக்கும் பாக்கியம் தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கின்றான், யஸ்அலூனக அனில் ஹம்ரு வல் மைசிர். நபியை உம்மிடத்தை கேட்பாங்க, மதுபானங்களை பற்றி கேட்பாங்க, அது என்ன ஹராமா ஹலாலா. அது மாதிரி சூதாட்டத்தை பற்றி கேட்பாங்க, அது ஹலாலா ஹராமா. அப்போ சொல்லுங்கள், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், மிகப்பெரிய பாவம், அது வந்து ஹராம், அது நீங்கள் செய்யாதீங்க, மது அருந்தாதீங்க, அது மாதிரி சூதாட்டம் செய்யாதீங்க, அது மாதிரி லாட்ரி எடுக்காதீங்க. எத்தனையோ சகோதரர்கள் டெய்லி 200, 300, 500, 1000த்துக்கெல்லாம் லாட்ரி வாங்க, லட்சக்கணக்கான காசுகள் முடக்கி செய்தி வருது. அவங்க என்ன செய்கிறாங்க, தற்கொலையில் போய் முடியுது அவங்களுடைய வாழ்க்கை.
அதை அப்படியே எடுத்து எடுத்து எல்லா இடத்த துவா செய்து துவா செய்து துவா செய்து எடுக்கிறாங்க. மனம் நொந்து கவலையாகி கடனாகி சூசைடு பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை போகிறது. எனவே தான் இந்த மாதிரி உண்டான ஹராம் இருந்தெல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு செய்யணும். மது குடிப்பது ஹராமு, சூதாடுவது ஹராமு, சீட்டாடுவது ஹராமு, அது மாதிரி பிஸ்மி சொல்லாத கறிகள் சாப்பிடுவது. நம்ம பெரும் பெரும் மாலுகளுக்கு போகிறோம், ரெஸ்டாரண்ட்ஸுக்கு போகிறோம், ஹோட்டலுக்கு போகிறோம், பார்ப்பதே இல்லை. ஆர்டர் பண்ணுறோம், சிக்கன் ஆர்டர் பண்ணுறோம், சில்லி ஆர்டர் பண்ணுறோம், அது மாதிரி மந்தி ஆர்டர் பண்ணுறோம். இதெல்லாம் ஹலாலானதா? ஹலால் ஹராம் போட்டிருப்பாங்க. கன்ஃபார்ம் இல்லாமல் நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் அது ஹராம், அது ஹராம். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வானாக. அது மாதிரி நிறைய பேர்த்துக்கு சந்தேகம், ஆண்கள் தங்கம் அணிவது ஹராம், அது ஹராம் தான். ஆண்கள் பொதுவாக ஆண்கள் தங்கம் அணிவது ஹராம். ஆனால் அந்த குழந்தைகள் எது வரையும் ஒரு வயசு எது வயசு வரையும் அணிவது ஹலால் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இமாம் பெருமக்கள் சொல்லுவாங்க, 2 வயது ஆன உடனே பெண் குழந்தைக்கு இல்லை, ஆண் குழந்தையினுடைய தங்கத்தை எல்லாம் கழட்டிடணும். மாலை அணிந்திருந்தா, இடுப்பில் அணிந்திருந்தா, காலில் அணிந்திருந்தா, கையில் அணிந்திருந்தா அந்த நகையெல்லாம் அணிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு அது தண்டனையாக ஹராமாயிரும். குழந்தைக்கு எதுவும் இல்லை, குழந்தைக்கு என்ன தெரியும்? தெரியாது. அதனால் அணிவித்த அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்டிப்பான். அந்த ஹராம், அதை வந்து பாதுகாப்பு செய்ய வேண்டும். அது மாதிரி அந்நிய பெண்கள் இடத்துல கை கொடுப்பது, அந்நிய பெண்களை பார்க்குறோம், சந்திக்கிறோம், தேவையில்லாத பேசக்கூடாது, மன இச்சையான சம்மந்தமான பேச்சு பேசுவது ஹராமு. அது மாதிரி கை கொடுப்பது, இப்படி கை கொடுப்பது அதுவும் ஹராம். அந்நிய பெண்ணுக்கு கை கொடுப்பது ஹராமு. அது மாதிரி பெண்கள் வெளியிலே காட்டும்படியான முறையிலே முடிகளை காட்டுவதும் ஹராம். அது மாதிரி புறம் பேசுவது, கோல் சொல்லுவது, பொய் சொல்லுவது, ஃபித்னா சொல்லுவது. அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்தில். ஃபித்னா என்பது கொலையை விட மிகப்பெரிய அது பாவம். அல் ஃபித்னா அஷத்து மினல் கத்தில். ஒரு குடும்பம், ஒரு சொல்லு வந்து கொல்லும், ஒரு சொல்லு வெல்லும் சொல்லுவாங்க. ஒரு சொல்லு வெல்லுமாமா, ஒரு சொல்லு கொல்லுமாமா. அப்போ அப்படிப்பட்ட ஃபித்னாக்கள் சொல்ல விட்டோம்னு சொன்னால், ஒரு ஆள் கொண்டுட்டாங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஹராம். அதில் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு செய்ய வேண்டும். அதே போன்று குடும்பத்தில் நம்முடைய மனைவிமாருடைய பின்தோரங்களில் வீடு கொள்வது ஹராம், அதுவும் செய்யக்கூடாது. அது மாதிரி பெண்கள் டைட்டான ஆடை அணிவது, அது மாதிரி மார்பகங்கள்லாம் வெளியில் தெரியும்படியான இறுக்கமான ஆடை அணிந்து வெளியிலே செல்லுவது, இதுவும் ஹராம்.
அது மாதிரி ஆண்கள் பட்டாடை அணிவது ஹராம். அது மாதிரி இஸ்லாத்தினுடைய சின்னங்களை இழிவுபடுத்துவது. இப்போ பாங்கு சொல்கிறாங்க, அந்த பாங்கை நம்ம என்ன செய்வது, நையாண்டி பண்ணுவது, கேலி பண்ணுவது. உலமாக்கள் ஆலிம்கள் வருவாங்க, அவங்களை கேலி பண்ணுவது. இப்படி இஸ்லாமிய சின்னங்கள், குர்ஆன் ஷெரீஃபை அதை அவமரியாதை முறையில் நம்ம வந்து பார்த்து கீழே போடுவது, அதை வந்து இப்போ பார்க்குற மாதிரி சோசியல் மீடியாக்களை அதை கேவலப்படுத்துவது, குர்ஆனை கேவலப்படுத்துவது, இந்த மாதிரி நான் செய்வது ஹராம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அது மாதிரி இப்போ ட்ரெண்டாக இருக்கக்கூடிய வீடு எல்லா கையிலையுமே சிறுவர்கள், இளைஞர்களுடைய, பெண்கள், இளைஞருடைய கைகளை ஃபோன் வந்தனால அந்த இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, ப்ளூ ஃபிலிமுகளை பார்க்குறாங்க. ஹராமான அசிங்கமான செயலை ஃபோனில் பார்க்குறாங்க, ஹராம். அதுவும் பார்ப்பது அந்த கண்ணுக்கு செய்யக்கூடிய ஹராம். அந்நிய ஆண்கள், அந்நிய பெண்கள் அதை அசிங்கமான முறையில் ப்ளூ ஃபிலிம்களை பார்ப்பது ஹராம். அது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அது கண்டிப்பாக நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாதிரி வட்டி வாங்குவது, வட்டி கொடுப்பது, வட்டிக்கு சம்மந்தமான எழுதுவது, கணக்கு பார்ப்பது, கொண்டு போய் கொடுப்பது, வசூல் பண்ணுவது, இதெல்லாமே ஹராம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். நம்ம அதிலிருந்தெல்லாம் நம்ம பாதுகாப்பு செய்ய வேண்டும். ஹராமிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரும் பாதுகாப்பு செய்வானாக. வரக்கூடிய காலங்கள் நம்ம என்ன செய்வோம், அதிலிருந்து தவிர்ந்திருப்பது ரொம்பவும் கையில் நெருப்பு கண்களை வைக்கிற மாதிரி இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதெல்லாம் அறிந்து எதுக்கு சொல்கிறோம்னு சொன்னால் ஏராளமான செய்தி இருக்கிறது. நம்ம எவ்வளோ சொல்ல முடியுமோ அந்த அளவு சொல்லுவோம். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து பார்ப்போம். அப்போ இந்த செயல்கள், இந்த ஹராமான செயல்களெல்லாம் அறிந்து நம்ம தவிர்ந்திருந்து அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டு தவிர்ந்திருந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி மோசடி செய்வது எதிலே, வியாபாரத்திலே, அளவிலே, தூக்கத்திலே, நிறுத்தத்திலே, காசு வாங்குவதிலே. சில பேர் அதிகமாக காசு கொடுத்துருவாங்க தெரியாதவங்க, அந்த திருப்பி கொடுக்கணும். மோசடி அளவிலே, இதெல்லாம் நம்ம மோசடி செய்கின்ற பொழுதும் அது செய்வது ஹராம். வியாபாரிகள் மோசடி செய்வது ஹராம். அது மாதிரி ரத்தம் குடிப்பது, ஆட்டு ரத்தங்களை வாங்கி என்ன செய்வாங்க, அதை குடிப்பாங்க, அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து நம்ம அந்த ரத்தத்தை ஹதியா இல்லாமல் கொடுத்துடலாம். ஆடை இருக்கிறோம், ரத்தம் இருக்குது, என்ன செய்கிறோம், அது வந்து எந்த இது இல்லாமல் அடுத்தவங்க சாப்பிட்றாங்கன்னு சொன்னால் அன்னையவங்களுக்கு கொடுக்கலன்னா அது வந்து குழி பறித்து உள்ளே நம்ம போட்டுடலாம். அதை நம்ம வந்து சாப்பிடுவது, ரத்தம் சாப்பிடுவது நமக்கு ஹராம். அது மாதிரி முடியிலே டை எடுப்பது, ஆண்களும் பெண்களும் வெள்ளை முடிகளை டை அடிப்பது, இதுவும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி பெற்றோர்களை அடிப்பது, துன்புறுத்துவது ஹராம். அது மாதிரி நாயை தொடுவது, நாயை நம்ம தொடுவது ஹராம். அது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான இந்த மாதிரி உண்டான ஹராமில் இருந்தெல்லாம் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். அது மாதிரி சூதாடுவது, மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, லாட்ரி வாங்குவது, இது மாதிரி ஏராளமான ஹராமான செயல்கள் நம்மெல்லாம் எதெல்லாம் அறிந்தோமோ அதிலிருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்னும் ஏராளமான ஹராமான செயல்கள் நிறைய செயல்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா ஹராமான விஷயங்களிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். நம்மெல்லாம் அடிக்கடி அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் ஓதி தௌபாக்கள் செய்ய வேண்டும். அடிக்கடி வரக்கூடிய காலங்கள் அதிலிருந்தெல்லாம் நம்மெல்லாம் என்ன செய்ய தவிர்ந்திருப்பது மிகவும் கடுமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரங்களை நாமெல்லாம் அறிந்து அறியாமல ஊறி உலக ரீதியிலே பார்க்கின்ற பொழுது உலக ரீதி என்பது ஒரு அற்பமான சொற்பமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நம்ம தவிர்ந்து பேணுதலான முறையில் இல்லை என்று சொன்னால் நாளை நிரந்தரமான வாழ்க்கை நமக்கு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் அல்லாஹ் அந்த வாழ்க்கை மிகவும் மிகவும் கவலையான வாழ்க்கை ஆகிவிடும், கை சேதமுடைய வாழ்க்கை ஆகிரும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியது போன்று ரப்பானா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், இவ்வுலகத்திலேயும் எங்களை அழகாக்கி வைப்பாயாக, மறு உலகத்திலும் எங்களுக்கு அழகாக வைப்பாயாக, நரக நெருப்பிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பு செய்வாயாக. எல்லா ஹராமிலிருந்தும் என்னென்ன ஹராம் நாமெல்லாம் அறிந்திருக்கிறோமோ, இன்னும் ஏராளமான ஹராம் இருக்கிறது, சொன்னால் வீடியோ பெருசாயிரும். அது மாதிரி ஒரு அளவுக்கு நம்ம திருப்ப சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் கேட்டு நம்ம ஹராமிலிருந்து தவிர்ந்திருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹலாலான வாழ்க்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதமாக இந்த மாதத்திலே அவங்களுடைய வாழ்க்கை போன்று சுன்னத்தான வாழ்க்கையெல்லாம் கடைபிடித்து பேணி அவங்களை போன்று முன்மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடிய நம்முடைய சந்ததிகளாக நம்ம எல்லா மக்களும் சந்ததிகளும் குடும்பங்களும் அவங்கள் குடும்பத்தை போன்று வாழ்ந்து இம்மை மறுமை வெற்றி கிடைத்து நாளை மறுமையிலே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.